நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக இடம்பெற்றிருந்தது. இந்த கட்சி தருமபுரி, சேலம், ஆரணி, திண்டுக்கல், அரக்கோணம், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பத்து தொகுதிகளிலும் போட்டியிட்டது. மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் பத்து தொகுதிகளில் போட்டியிட்ட பாமக மீண்டும் மாநில கட்சி என்ற அந்தஸ்தை இழந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக இடம்பெற்றிருந்தது. இந்த கட்சி தருமபுரி தொகுதியில் போட்டியிட்ட சௌமியா அன்புமணி திமுக வேட்பாளரிடையே கடும் போட்டியும் நிலவி வந்தது. இறுதியில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் சௌமியா அன்புமணி தோல்வியும் அடைந்தார். மீதமுள்ள ஒன்பது தொகுதிகளில் பாமக மூன்றாவது இடத்தை பிடித்தார்கள். இதில் ஆறு தொகுதியில் டெபாசிட்டை இழந்தது. ஏற்கனவே மாநில கட்சி என்ற அந்தஸ்தை இழந்த பாமக ஒவ்வொரு முறையும் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதி மாம்பழம் சின்னத்தை பெறுவதை வாடிக்கையாக இருந்து வந்தது. இந்த முறை மக்களவைத் தேர்தலில் பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்று மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் பாமக போட்டியிட்ட பத்து மக்களவை தொகுதியில் நாலு புள்ளி இருபத்தி மூணு சதவீத வாக்குகள் மட்டுமே பெற்றுள்ளதை அடுத்து அந்த கட்சி மாநில கட்சி என்ற அந்தஸ்தை இழந்துள்ளது. ஏற்கனவே தேமுதிக மாநில கட்சி அந்தஸ்தை இழந்துள்ள நிலையில் தற்பொழுது பாமக கட்சியும் மாநில அந்தஸ்தை இழந்துள்ளது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.